நீங்க
நீ உமா, இந்த கண்ணுல ஏதாவது கிடக்கான்னு பாரு, உறுத்துது. என்ன எரியுது?
சாரி சங்கர், சட்னி கையோட கை வச்சுட்டேன்.
ஐயோ சட்டி கையா, ஐயோ இப்ப தான் ரொம்ப எரியுது. ஐயோ ஐயோ,
சங்கர் சங்கர், சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா. சரி, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். அங்க பாருங்க.
டேய் சிஷ்யா, என்னது அல்லாப்பா, இங்க என்ன நடந்தது?
அதைத்தான் கேளுங்க.
என்ன இதெல்லாம்?
யார பார்த்தடா அடா விடாங்க. மகனே பரமசிவம், துண்டடிச்சு இடுப்புல கட்டா. நான் உன் வீடு தேடி வந்திருக்கேன், உனக்கு யாருன்னு புரியலையா? நீ என் மேல வச்சிருக்கிற பக்தி இவ்வளவுதானா? ஜெய் ஸ்ரீராமா, ஜெய் ஸ்ரீராமா. என்னங்க இது?
அறிவட்டம் முண்டா, உனக்கு தெரியல? என் சிஷ்யன் பேர்ல ஆஞ்சநேயர் வந்திருக்காரா? பாரு, ஒத்துக்கிறாரு. பகவானே பக்தா, பகவானே பக்தா, பகவானே பக்தா, பகவானே பக்தா, பகவானே. சுவாமி, தங்களின் இந்த திடீர் விஜயத்திற்கு காரணம் என்னவோ?
என் மீது அன்பு கொண்டிருக்கும் பக்தனை காண வருவதற்கு காரணம் வேண்டுமா? பரமசிவா உன்னை போன்ற ஒரு பக்தனை யாம் பெற்றதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
சுவாமி, தன்யனானேன் சுவாமி, தன்யனானேன். பகவானே, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும். என் மகன் ராம் இருக்கானே, அவன் திருந்துவானா? நல்லபடியா வருவானா?
கண்டதை கேட்காத, அதெல்லாம் விதிவிட்ட வழி. எனக்கு நேரமாகுது, நான் மரமேறேன், மரமேறேன். பாத்தியாடா, கொஞ்சம் இருங்க. எல்லா சாமியும் மலை ஏறுறேன்னு தான் சொல்லும், இது மரம் ஏறுறேன்னு சொல்லுது.
மழையா வந்திருக்கிறது யாரு? அனுமார் பகவான்டா. மரத்துலதான் ஏறுவார், மலையை தூக்குவார்.
ஓஹோ, அப்பேற்பட்ட சாமி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அதுக்கு நாம மரியாதை காட்ட வேண்டாமா? ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஆமா சாமி, இந்த வந்துருச்சு சாமி.
சாமி கை நீட்டுங்க, கையை நீட்டுங்க.
இல்ல சாமி, நீட்டுங்க சாமி.
கூட வச்சுட்டேன்.
ஆமா ஆமா, முடிஞ்செல்லாம் ஒரு விட்ட குறை தொட்ட குறை. சீக்கிரம் கொளுத்து சூடத்தே. ஆஹா, நீங்க இத வாயில போடுங்க.
கையில என்னது? எழுந்திரிங்க.
அல்லாடப்பா, சூடத்தை வாயில போட்டுக்குச்சு, சொன்ன மாதிரி மரம் ஏறிடுச்சு.
ஐயா,
என்ன செய்யுது சாமி? சாமி, சங்கரா, சங்கரா,
குருநாதா, என்னங்க?
உனக்கு ஒண்ணும் தெரியாது நடந்ததெல்லாம். உன் பேர்ல ஆஞ்சநேயர் வந்தாருடா.
ஆஞ்சநேயரா?
இந்த ஆஞ்சநேயர் என்ன இங்க தொத்திக்கிட்டா இருக்கிறாரு, அவர் போயிட்டாரு. நீ ஒண்ணும் பயப்படாத. நீங்க இருக்கிறிய மூஞ்சி மாத்திரம் ஆஞ்சநேயர் மாதிரி. அதுல ஒண்ணும் குறைச்சல் என்ன?
ஏய் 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 ஏய்,
ஐயோ, யாரு?
நான்
ஐயா, நீங்களா? தூக்கத்துல ஏன் எழுப்புனீங்க?
காதல் காதல்
காலையில தூங்கி எந்திரிச்ச பிறகு பாத்துக்கலாம்.
ஐயோ, என்ன வர சொல்லிட்டு இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
ஐயோ ஆமா, வர சொன்னல. சரி சரி, உட்காருங்க உட்காருங்க. காதலர் மாதிரி பேசுங்க.
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னே தெரியல.
இப்படி ஆரம்பிக்கலாமா?
எப்படி?
நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவான்னு டூயட் பண்ணலாமா?
டூயட் பண்ண நல்லா வராது. உங்க அப்பந்தான் வருவான், அறிவு கெட்டவன்.
அப்பாவை மரியாதை எல்லாம் பேசக்கூடாது.
சரி, அறிவு கெட்டவர்.
Correct correct.
Duet பண்ண அவர் காதுல விழுந்து வந்துட மாட்டாரா?
லூசு லூசு. சினிமாவில எல்லாம் மொட்டை மாடியில தானே டூயட் பாடுறாங்க. அப்பெல்லாம் அவங்க அப்பா அங்க வரது இல்லையே.
அந்த அப்பா கிட்ட டைரக்டர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு.
வரும்போது ஒரு டைரக்டரையும் கூட்டு வந்திருக்க கூடாது.
ஐ, தமாஷு தமாஷு.
ஐ லவ் வருது.
ஐயோ,
ஏன் சார் எங்களை கூட்டி வந்து காலை ஒடிச்சிட்டீங்க? திருடனையும் காணோம், ஒன்னையும் காணோம். போங்க சார். யாரோ சிரிக்கிறாங்க சார்.
யார் சிரிக்கிறாங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. உங்க அப்பனுக்கு ஒண்ணும் புரியாது, சரியான முட்டாள். கல்யாணம் ஆகாத பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு இவ்வளவு தைரியமா இருக்கானே.
என்ன லவ் பண்ற அளவுக்கு எவனும் முட்டாளா இருக்க மாட்டான்னு அவருக்கு தைரியம்.
என்னை பத்தி தெரியாது உங்க அப்பனுக்கு.
நீங்க இவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பீங்கன்னு எனக்கே தெரியாது.
எனக்கே இப்பதானே தெரியும். லலிதா
நடிச்சதல.
லூசி.
ஐயோ, இவ்வளவு சீக்கிரமா நமக்கு லவ் வந்துருச்சே.
ஆமா, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குமே, ரோமியோ ஜூலியட் மாதிரி பேசலாமா?
எப்படி? ஐயோ, ஜூலியட் உப்பரிகையில உட்கார்ந்து இருக்கணும்.
நீ போய் உப்பரிகளை உட்காரு.
எங்க உட்கார்றது?
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ரோமியோ நம்ம கல்யாணம் எப்போ?
ஜூலியட், உங்க அப்பா செத்து போன உடனே.
யாரும் உங்களை கூப்பிடுறாங்க.
என்னையா படவா ராஸ்கல், நீ எப்படி இங்க வந்த? லலிதா எங்கடா?
அப்பா, நான் இங்க இல்ல.
லலிதா, நீ ஏம்மா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
லூசு, என் பேர் ஒண்ணு லலிதா இல்ல, ஜூலியட். ரோமியோ கூட லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உப்பரிகையில இருந்து.
லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
சார், இது உங்க குடும்ப விவகாரம். இந்த காதல் விவகாரத்தை நீங்க செட்டில் பண்ணுங்க. திருடன் வந்தா நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயோ, போர் வீரர்கள் போறாங்களா?
டேய், மரியாதையா போட வெளிய.
பாப்பா, அவரே வெளியே போய் சொல்றேன். அப்பா, அவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் தற்கொலை பண்ணிக்குவேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பொண்ணு. வேணா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு அப்பா.
இந்த கிழவனே அம்மா கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
பாப்பா, கிட்டத்தட்ட உன் வயசுலயே உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
என் தலையில எழு.
ஐயோ, வழுக்கத்தல ரொம்ப அடிக்காதப்பா.
முதலாளி கோட்டு போட்டுக்கிட்டு ராத்திரி நேரத்துல வெளியில போறார். டைரி எழுதணும். டைரியில எதுக்கு எழுதணும்? சங்கரன் பையன் இருக்கான், அவங்கிட்டே சொல்லு. சங்கரா, அடே சங்கரா, டே சங்கரா, டே முதலாளி வெளியில போற, எழுதுடா எழுது. இவன் குருவுக்கு மிஞ்சின சிஷியனா இருப்பான் போல் இருக்க. உமா, சிரிக்கிறதா இருந்தா சொல்லிரு, தலையை தூக்கி தூக்கி போடுது.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆமா, எத்தனை நாளைக்கு தான் இப்படி அர்த்த ராத்திரியில திருட்டுத்தனமா சந்திக்கிறது?
கொஞ்ச நாளைக்கு தானே பொறுத்துறேன்.
இல்ல பரமசிவம் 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 பரமசிவம்.
பரமசிவமா? நீங்களா?
ஆமா,
எந்திரிங்க, பயப்படாதீங்க, எந்திரிங்க.
இருக்க இருக்க.
ஆமா, ஏன் என்ன நேரத்துல
இல்ல, உன்னை பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
போய் சொல்றீங்க? தங்கச்ச பார்க்க வந்தீங்க. உக்காருங்க, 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 உக்காருங்க. தங்கச்சி, ஐயா எந்திரிங்க. தூண்டி இல்ல, மீன் உழுது போச்சே.
என்ன தூக்கத்துல போல?
ஓ சரி, பரமசிவம் புள்ள இல்ல, நம்ம வீட்டுல வந்திருக்காரு. சும்மா கலைஞ்ச தலையை சீவிக்கிட்டு கண்ணுக்கு மை வச்சுக்கிட்டு சும்மா கவர்ச்சியாவா.
எங்க இந்த நேரத்துல எங்க வந்தீங்க?
நீங்க தான் ஆண்டாளோட அம்மாவா?
இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு பொல்லாத கோவம் வரும். நான் ஆண்டாளுக்கு அம்மா இல்ல, அக்கா.
தப்பு தப்பு, ஆண்டாளுக்கு முன்னால பிறந்தீங்களா?
ஆமா, உங்ககிட்ட பன்னீர் போயில இருக்குது.
அது ராஜாஜி சீவல் கடையில இருக்கு.
வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட புயலா இருக்கா சீவல் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு
வாங்க.
ஒண்ணு இல்ல, ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்னங்க
அடுக்கம்.
மாயாண்டி, என்ன பாத்துக்கிட்டு நிக்கிற? ஐயாவுக்கு போன்விட்டா பீடா கொண்டா ப்ரோ.
விவஸ்தை இல்லாம
வாங்க
சரிங்க.
உக்காருங்க. ஐயோ, என்னங்க இது நெத்தியில?
ஏங்க புருவங்க?
இல்லைங்க, காயங்க.
எனக்கு புருவம் இல்லையா? ஆமாங்க, எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள 5 தெருவை தாண்ட வேண்டி இருக்குது.
ஏங்க காயம்?
ஒரு தெருவுல போலீஸ், ஒரு தெருவுல நாய், ஒரு தெருவுல பொறிக்கிங்க. எல்லாரும் சேர்ந்து போட்ட காயங்க.
கொஞ்சம் இருங்க, இந்த வாரேன்.
இருக்கட்டுங்க.
ஆஞ்சநேயா, என்ன மாதிரியே இவ்வளவு ஒரு பெரிய பக்த போல இருக்கு. இல்லைன்னா கதா காலட்சேபம் பண்ண வராதே. நமக்கு பொருத்தமான ஜோடி தான் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேயா, எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் ஓன் செயல் தான்ப்பா.
இருங்க, காய் இருங்க, பரவாயில்ல, இருங்க, பரவாயில்ல, இருங்க.
இல்ல இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுங்க.
என்னங்க இது, அறியாத பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க?
ஆஞ்சநேயன் சத்தியமா சொல்றேன் ஆண்டாள், 52 வயசா நான் எதையும் அறியாதவன் தான்.
போங்க.
எங்க
இப்ப எப்படி வந்தீங்க?
அன்னைக்கு உன்னை கதா காலட்சேபத்துல கண்டனா, அதுல இருந்து எனக்கு ஒரே கனவு. அந்த கனவு தான் என்னை இங்க கொண்டாந்து விட்டுருச்சு.
எனக்கு கூட அப்படித்தாங்க. உங்க லெட்டரை படிச்சதுல இருந்து.
தங்கச்சே,
வா வா, கொண்டா கொண்டா.
இந்த போன்விட்டா பீடா குடு குடு.
ஏங்க எழுந்துட்டீங்க?
எனக்கு எழுந்திருக்க தெரியுங்க.
உக்காருங்க. இந்தாங்க போன்விட்டா குடிங்க.
அவன் நிக்கிறானே.
உக்காரு.
ஏங்க
போ,
வேற ஏதாவது தேவையான்னு கேட்டு போலாம் நிக்கிறேன்.
வேணும்னா கூப்பிட போ.
அப்போ நான் வர மச்சான், பீடா இங்க இருக்கு.
பாவா,
ஆண்டாளு, அவன் என்ன மச்சான்றான், நீ பாபான்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ரெண்டும் ஒண்ணுதான் பாவா.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா?
போன்விட்டா குடிங்க.
நீ குடி.
இல்ல, நீங்க தான் முதல்ல குடிக்கணும்.
நீ
குடிங்க.
ஆஞ்சநேயா, எல்லாம் உனக்கு தான். அப்பா,
எல்லாத்தையும் குடிச்சிட்டீங்களா?
எனக்கு மிச்சம் வச்ச பழக்கம் இல்லை ஆண்டாளு.
போங்க பாவா, கொஞ்சமாவது வைக்கப்படாது.
எதுக்கு?
அதுக்காகத்தானே நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒண்ணுமே புரியல உங்களுக்கு.
ஆமாங்க, நான் ஒரு மடையன்.
இப்ப எதுக்கு அதெல்லாம்? பீடா.
இல்லைங்க ஆண்டாளு, நீங்க இனிமே எதை கொடுத்தாலும் என் கையில கொடுங்க.
ம் ம் ம். என்னங்க பாவா இது, என்ன போய் வாங்க போங்கங்கிறீங்க?
வேற எப்படிங்க கூப்பிடுறது?
செல்லமா பாப்பா அப்படின்னு கூப்பிடுங்க.
பாபா ஆண்டாளு.
பாவா
ஆஞ்சநேயா, இத்தனை வருஷமா என் மனசை கட்டுப்பாடு பண்ணி வச்சிருந்தேன். எத்தனையோ பேர் என்ன கட்டிக்க கட்டிக்கன்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் என் மனசு இழகாதது. உன் கடுதாசியை பார்த்த உடனே இழையடிச்ச ஆண்டாளு, நீ ஏதோ மை வச்சு எழுதியிருக்கிற.
போங்க பாவா, மை இல்லாம எழுத முடியுமா?
அது வந்து சாதாரண மை இல்ல, வசிய மை.
பாவா, நீங்க இனிமே அடிக்கடி இங்க வந்து போகணும்.
ஆண்டாளு, ஆனா நான் இங்க வந்து போறது யாருக்கும் தெரியக்கூடாது. நான் வரட்டுமா?
நிஜமாவே போறீங்களா?
ஆமா ஆமா.
ஐயோ, ஏங்க?
ஏன் இழுக்கிற?
ஐயோ, நான் ஒண்ணும் இழுக்கலையே.
இழுத்தது யாரு? அப்பா, என்ன ஒரே மயக்கமா இருக்குதே.
நீங்க போட்டது கிமாம் பீடா. பழக்கம் இல்லைன்னா லேசா சுத்தம்.
லேசா இல்ல, பேயா சுத்துது.
ஐயோ, நான் வேணா உங்க வீடு வரைக்கும் துணைக்கு வரட்டா?
ஐயோ, என் வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சுடுமே.
மாயாண்டி, மாயாண்டி, இந்த பாரு, ஐயாவை வீட்டுல கொண்டு விட்டுட்டு.
அப்பாட்டா
ஏற்கனவே நான் பயந்தவன். இருட்டுல இவனை கண்டா என்ன பயப்படுவேன். நான் தனியா வீடு போய் சேர்றேன்.
பாவா, அடிக்கடி வாங்க.
பாப்பா வரட்டுமா?
வாங்க.
வாட.
தங்கச்சி, அதிர்ஷ்டம் நம்ம வீடு தேடி வந்துட்டு போயிருக்கு. அடுத்த வாட்டி வந்தா இங்கேயே தங்க வச்சுடு.
நான் ஆண்டாளு, எனக்கு எல்லாம்.